அம்மா, நீங்க என்ன பண்ணலாம்?
ஆ, இன்னைக்கு பண்ணலாம். அந்த மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன் அம்மா.
ம்.
இந்த சூப்பராக இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் தூரத்தில் போய் வாங்கிட்டு தம்பி கூப்பிட்டு போனான். என்னன்னு கேட்டால் மட்டன் வந்து ரேட்டு கம்மியாக 700 ரூபா.
ம். ஓகே.
700 ரூபாய்க்கு. ஆனால் நான் போய் பார்த்துட்டு என்னம்மா ஆடு நல்ல ஆடா வெள்ளை ஆடா கருப்பு ஆடா பார்த்துட்டு அப்புறம் தான் வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு கறி, நல்லா இருக்கு கறியும்.
ம்.
அதனால அதோட வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் குழம்பு வைக்க போறேன். பிரியாணி செய்யலான்னு பார்த்தேன்னா அம்மா அரிசி காலி ஆயிடுச்சு.
ம். பிரியாணி அரிசி இல்லை.
பிரியாணி அரிசி காலி ஆயிடுச்சு. அரிசிக்காரவங்க கொண்டாந்து போடுவாங்க நம்ம வீட்டில்.
ம்.
அவர் வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டு வரேன்னு சொல்லிட்டாரா. சரி அப்படியே பிளானை மாற்றிட்டேன் அம்மா. குழம்பு வச்சுட்டு அப்புறம் வேற எதுனா இந்த கிரேவி எதனா பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா. டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு
ஏய், இப்போ எதுக்கு நீ ஐஸ் ட்ரே எடுத்த?
ஐஸே கிடையாது உனக்கு. இது இந்த ஐஸ் கட்டி சாப்பிட்டு தான் சளி பிடிச்சிச்சு. இனி ஊற்றவே வேணாம். அங்கே தண்ணி வச்சிருக்கேன் போதும். வேணாம் வேணாம், நீ போய் இதை ட்ரே வை. ஓ ட்ரே வச்சிரு.
தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. குட் பாய்ல சொல்கிற பேச்ச கேட்கணும்.
வேண்டாம் வேண்டாப்பா, பயங்கர சளி இருக்கு, கட கடக்கு.
பார்க்கறத பாரு, குறையவே மாட்டேன் இந்த சளி.
இந்த தண்ணி குடி. என்னது என்னது சொல்லுங்க.
அப்படியே எங்கள் அம்மாவுக்கு
அப்படியே வச்சு நங்கு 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 சவுத்தோடு இடிச்சு.
கோவம் வந்துச்சு, அவ்வளோதான். சகாயம் மேரிய ஒன்றும் பண்ண முடியாது.
எவ்வளோ அடி வாங்கினவனுங்களே சொல் பேச்சு கேட்கல. இது என்னது இது? இது அடியே வாங்கல, ஏமாத்திக்கிட்டு சுத்துது இது என்னைய. ஏமாத்தாம திட்டு வாங்கினவனுங்க அடி வாங்கினவனுங்களாம் இப்ப ஒண்ணுமே இல்லை. அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க எல்லாரும்.
பெரிய ஆளானா நாங்கள் எப்படி மதிப்போம்? அதெல்லாம் மதிக்க முடியாதுல்ல.
ஆமா, அளவோட தான் மதிப்போம் நாங்க. அளவுக்கு மீறிலாம் மதிக்க மாட்டோம். முடிஞ்சு போச்சு.
ஆமா. சரி, மட்டன் அங்கே வெந்துருச்சுப்பா.
வேக வச்சுட்டேன்.
அம்மா இப்படியே எடுத்து நான் சூப்பராக சாப்பிட்ருவேம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் வேக வச்சதோடையே.
வேக வச்சதோடைய சோஃபிக்கு வெறும் வேக வச்சு எதாவது கொடுத்தாலும் கறி, சிக்கன், மட்டன்
ஆமாம், எனக்கு அப்படியே சாப்பிட்ருவேன் நான் தான்.
எப்படி வேக வைக்கிறோம் நம்ம? இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டுல வேக வைக்கிறோம்.
போட்டு தானே வேக வைக்கிறோம்.
அப்புறம் டேஸ்ட் இருக்கும்ல.
ஆமாம்,
அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இந்த குக்கர்ல வேக வச்சு.
நமக்கு பிடிக்காதது வந்து இந்த மிளகாத்தூள்லாம், அதெல்லாம் போடாமல் சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும்.
ஆமா, உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கும்.
சரி, கொஞ்சோண்டு சூப் எடுத்து தாங்க என் பிள்ளைக்கு, என் தங்க குட்டிக்கு.
எடுக்கலாம் எடுக்கலாம். அதுக்குதான் வேக வச்சிருக்கோம்ல.
இங்க பாருப்பா, என்னப்பா உன் மூஞ்சியை காட்டு, கொஞ்சம் காட்டுப்பா, வெக்கப்படாதீங்க, காட்டுங்க.
நல்லாவே இல்லை மூஞ்சி வேற.
ஏ வாடா. ஏ நேத்து ஹிந்தி படிச்சோல்லடா, சொல்லு பாப்போம். சால்வி வாப்பா.
ஓ ஷார்ட்ஸு. ஆ, அந்த ஷார்ட்ஸை பார்த்து செய்றியா? அதை விடு. சரி, நேற்று படிச்சதை சொல்லி கடை சல்லம்ல.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ.
ஏய், என்ன படிச்சியோ அதை சொல்லு.
சின்ன.
சொல்லு.
அ ஆ
ஆ ஆவா படிச்சோம்?
இ க க வ
ம். ம். ஆமா.
க க
ம். ம்.
ஞ ச ச ஆ ஜ ஜ ஜ.
ம். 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 ம், அவ்வளோதான்ப்பா நாங்கள் படிச்சிருக்கோம். மிச்சம்லாம் இனிமே தான்ப்பா படிக்கணும். கூப்பிட்டா வரமாட்டேன்றான் படிக்கிறதுக்கு. ஐயோ, இவனை ஹிந்தி படிக்க வைக்கிறதுக்குள்ள பாடா இருக்கு.
ஜூஸ் வேணுமா? இல்லைன்னா ஐஸ்கிரீமு.
ரெண்டுமே கிடையாது, ஜூஸும் இல்லை ஐஸ்கிரீமும் இல்லை.
மில்க் ஷேக் ஆச்சு.
இப்போ சமைச்சு முடிச்சோன்னே சாப்பிடணும், அவ்வளோதான்.
எனக்கு மில்க் ஷேக் வேணும்.
சரி, ஓகே ஓகே, இரு இரு, வெயிட் பண்ணாம வரேன், உனக்காக வரேன். போனா போயிட்டு போகுது. வந்துருச்சு, முடியல. கறி வெந்துருச்சு,
சூப்பர்.
ஓகே, நல்லா வெந்துருச்சு கறியெல்லாம்.
ம்.
அவ்வளோதான்,
இது ரெண்டு வாய்க்கு கூட பத்தாதே.
பத்தாது உனக்கு, பத்தாது. நீ சாப்பிட மாட்ட, சும்மா சொல்லுவ. நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
இல்லை, நம்ம மூணு பேருக்கு ஓகே. ம், குழம்புல.
ஆமாம், இது அரை கிலோ கறி.
ம். இதுக்கு தான் மட்டன் வாங்குறதுக்கே மனசு வராது.
அரை கிலோ
என்ன பண்ணுறது?
ஐயா, 300 ரூபாய்,
சரி, கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
300 ரூபா, 350 ரூபாய்க்கு இவ்வளோ. ம், சரி, ஏதோ ஒன்று சமைச்சு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம், அவ்வளோதான்.
ம், சரி, ஓகே. ஆ, வேண்டாம் வேண்டாம். வாங்கிட்டு வந்துட்டியா? ஆ, அடம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டான் சால்வி. குழந்தை ரொம்ப ஆசைப்படுதே, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா. அப்படியே அழுது காட்டி ஏமாத்துறான்ப்பா. ம், இதான் லாஸ்ட், சரியா? இதுக்கப்புறம் கேட்கக்கூடாது.
நெக்ஸ்ட் மந்த் வாங்குவேன்.
Next month okay.
Next week வாங்கிக்கிறேன்.
நெக்ஸ்ட் மந்த்துன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக்குன்ற.
நாளைக்கு வாங்கிக்கலாம்.
அடி அடி விழும்.
அடி வாங்கிக்கிறியா நீ?
இல்லை, நைட்டு வாங்கிக்கலாம்.
ம், நக்கல் பேச்சு இதுதானே, நக்கல் பேச்சு.
ஐஸாக இருக்கு ரொம்ப இதுதான்.
ஆஹா.
இதெல்லாம் ஐஸ், இந்த ஒயிட்.
ம், இந்த மாதிரி தான் சாப்பிடக்கூடாது. ஐஸாக சாப்பிடக்கூடாது. மில்கா கூட பரவாயில்ல, எதுவுமே சாப்பிடக்கூடாது. சரி வீடு, என்ஜாய். ம்.
இதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இங்கே ஒரு கிரேவி, இங்கே ஒரு குழம்பு, அங்கே ஒரு கிரேவி.
ரெண்டும் நடக்குது.
கிரேவியில் இது இப்போ வறுவல் பண்ணுறேன் சோஃபி.
அப்படியா? சரி, ஓகே.
மசாலாலாம் அம்மா போட்டு நல்லா வதக்கி முடிச்சிட்டேன்.
ம்.
இப்போ வேக வச்ச கறியை இதில் சேர்த்துடலாம். பிடிக்க முடியல ஒத்த கையில், கொஞ்சம் அணைவு இந்த கையால். இதை நல்லா கலரி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுவோம்.
இந்த ஒரு நல்லியே வந்து 100 கிராமுக்கு மேல இருக்குமே.
அதுவே போயிடுச்சு. நான் மெலிசா இருக்குன்னு பார்த்தேன், கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டான்.
கொஞ்சம் பெருசா இருக்கு. பரவாயில்ல விடுங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு முடிஞ்சிடுச்சு. இது வந்து முட்டை பை, அது வந்து ஃப்ரை மாதிரி அம்மா பண்ணிட்டாங்க.
ம்
அப்படியே ஃபுல் ஃபுல்லாக போட்டு, முழுசு முழுசாக போட்டு. அம்மா எடுக்க வரலம்மா வீடியோ ஒத்த கையில் எடுக்கிறதுனால.
வருமா நீ வரும் ஒத்த கையில் எடுத்தா அப்படிதாம்மா.
எனக்கான ஆட்டை
இதை இப்படி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும், முழுசாக பிச்சு சாப்பிடும் போது.
சூடுதா ஆட்டு
அப்புறம் இங்கே வந்து அம்மா கிரேவி, முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முடிய போகுது, சீக்கிரமாக நம்ம சாப்பிட்றலாம்.
எப்படி வேர்க்குது பத்தியா?
அம்மாக்கெல்லாம் ரொம்ப வேர்க்குது, உடம்பு முடியல. அதனால நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பெல்லாம் வேணாம் இனிமே. நான் அழகாக நம்ம பேசிக்கிட்டே ஜாலியாக வீடியோ எடுப்போம்.
உங்களோட பேசணும்னு ஆசையில தான் வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
எங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வருத்தமாயிருது ஒரு ஒரு நேரம்.
அதெல்லாம் கண்டுக்கூடாது, விடுங்க.
விட்டுறேன்.
There are few people அந்த மாதிரி இருக்கிறாங்க, it happens. அதனால நம்ம அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த முட்டையை இப்படி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுவோம்.
சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே செம்மையா இருக்கு, யம்மியா இருக்கு பார்க்க.
ஒரு ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி, இல்லையா?
ம் ம்
சரி, வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, ரப்பர் ஆயிரும்.
ஆமாம்,
அப்படியே இறக்கிடலாம்.
அவ்வளோதான். சூப்பராக குழம்பு ரெடிங்க, எல்லாம் ரெடி. முட்டை சூப்பராக இருக்குல்ல பார்க்க. ரசம் ரெடி, சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
ஆட்டுக்கறி குழம்பு
சூப்பரு.
எலும்பா வருதுமா, பரவாயில்ல.
சரி சரி, போடுங்க போடுங்க.
வச்சுக்கலாம்.
சரி, சாப்பிட்றீங்களா? இங்கே ஒருத்தன் வெயிட்டிங் ரொம்ப நேரமா, என் பிள்ளை பாவம்.
பிளேட்டு தட்டுறதுக்கா?
மெய்
ஓகே, செம்ம ஈஸியா வந்துருச்சு.
செம்மையா நல்லா பெருசா இருக்கு பாரு, சூப்பரா இருக்குல்ல?
இன்னொரு ஆட்டுவோம்.
ஆட்டுறானா
ஆண்ட்ரியா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்படியே போடு. அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு. சால்விக்கு இது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே இதுனா ரொம்ப பிடிக்கும்.
சரி, இப்போ சோறு சாப்பிடணும். எப்படி?
ஓட்டு இருக்கு ஹோல்ஸ் நீங்க தெரியல கைஸ்.
ம்
நீங்க தெரியுறீங்க காய்ஸா?
சரி.
அவ்வளோதான்.
சரி சாப்பிடுங்க.
அவ்வளோதான். கறி சாப்பிடு.
குழம்பு எப்படி இருக்கு?
சாப்பிட்டுட்டு சோறு. குழம்பு சூப்பராக இருக்குது.
குழம்பு
சுட சுட அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
பிளேட்டே அழகாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லா.
அம்மா ஒரு ஒரு வாயா இறக்கிட்டே இருக்கிறேன் சோறு.
ம், சாப்பிடுங்க.
பசிக்குது, மணி ஆயிடுச்சுல்ல.
ம், பின்ன இவ்வளோ செஞ்சா பசிக்காதா?
ம்.
இவ்வளோத்தையும் செய்றீங்க கஷ்டப்பட்டு.
இன்னும் தட்டுறான், இன்னும் வரும்னு நினச்சி தட்டுறான் போல.
அதில் இதுக்கப்புறம் வராது செல்லம். சைடில் இருக்கிறதெல்லாம் கடிச்சு சாப்பிடு.
இல்லை, உன் பிள்ளைக்கு பேர அம்மா முட்டையை ரெண்டாக்கிட்டேன், இப்படி கடிச்சு காட்டேன்.
ம், இது நல்லா இருக்கும் சாப்பிட, மாவு மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஸ்டஃப் வச்ச மாதிரி இது சூப்பராக இருக்கும்.
ம்,
ஹார்டாலாம் இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். ரொம்ப வேக விடாமல் கரெக்டாக எடுத்துட்டா நல்லா ஜூஸியாக இருக்கும்.
ம்
இல்லைன்னா ரொம்ப ரஃப் ஆகிடும், ஹார்ட் ஆகிடும்.
ம்.
ஹார்ட் ஒர்க் பண்ணும்.
முட்டை
முட்டை
இப்படியே வச்சுக்கலாம்.
ம், அவ்வளோதான். இப்படி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எதுக்குடா மல்லு கட்டுறா?
கஷ்டப்பட்டு இழுக்கிறான். பார்த்து, பல்லு பார்த்து,
எலும்பு எலும்பை பிடிச்சி கடிக்கிறான்.
பல்லு பார்த்து.
சாஃப்டாக இருக்கும். என்னப்பா நீ ஏன் சாப்பிட்றியா?
கறி நல்லா வெந்திருக்கா?
ம், வந்துருக்கு, சாப்பிட்டாங்க.
நல்லா இருக்கா டார்லிங்? அவன் பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நம்ம சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ண கோவம் வந்துடும் இல்லப்பா? கோவம் வருமா?
ம், சூப்பராக இருக்கு எல்லாமே.
கண்ணா பாரு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஆ,
ஆட்டு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, bye bye darling.
bye.
Bye.